எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் இறந்து போகக்கூடிய சூழல் ஏற்பட்டால் இறந்த உறுப்பினருடைய குடும்ப வாரிசுகள் இருபத்தோரு வயசுக்கு குறைவாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு தலைமை கழகத்தின் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும். அது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளின் படிப்பு, குடும்ப சூழலுக்கு இந்த நிதி உதவும். நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொள்வது, பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிகளும் அவங்க சொல்றதை நிறைவேற்ற தொண்டர்கள் தான் கழகத்தோட வலிமை. நிர்வாகிகளை தொண்டர்களை முன்னோடிகளாக கருதணும். தொண்டர்கள் இல்லாமல் இந்த இயக்கம் இருக்க முடியாது. அதுபோல நிர்வாகி இல்லாமல் இந்த இயக்கம் செயல்பட முடியாது. இருவருமே நம்ம கொடியில் இருக்கக்கூடிய கருப்பு சிவப்பு போலதான் ஒற்றுமையாக செயல்படணும். மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு இருக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களையும் அரவணைத்து செல்லணும்.